நோ மெத்தை, நோ சாப்பாடு. ராமர் கோவிலுக்காக பிரதமர் மோடி கடுமையான விரதம். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வரும் நிலையில், பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வரும் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி கோவில் திறக்கப்பட உள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி உட்பட 3000த்திற்கும் மேற்பட்ட VVIPகள் பங்கேற்க உள்ளனர். கோவில் கும்பாபிஷேகத்திற்கான சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கப்பட்டுள்ளது. கோவில் திறப்பு விழாவின் போது ராமர் கோவிலின் கருவறையில் ராமர் சிலையை பிரதமர் மோடி நிறுவ உள்ளார். இதற்காக பிரதமர் மோடி 11 நாட்கள் விரதம் இருப்பதாக அறிவித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக ராமாயண இதிகாசத்தில் இடம்பெற்றுள்ள முக்கிய தலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன்படி முதலாவதாக ஆந்திர மாநிலம் லேபாக்ஷியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க வீரபத்ரா கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி மனமுருகி ராமபஜனை பாடினார். ராமாயணத்தில் ராவணனால் தாக்கப்பட்ட ஜடாயு என்ற பறவை சீதையின் இருப்பிடம் குறித்து ராமரிடம் தெரிவித்து மோட்சம் பெற்ற தலமே வீரபத்ரா கோவில் என்ற நம்பிக்கை அப்பகுதி மக்களிடம் உள்ளது. தொடர்ந்து கேரளாவில் உள்ள குருவாயூர் கிருஷ்ணர் கோவிலில் வழிபாடு நடத்தினார். தனது விரதம் குறித்து பிரதமர் மோடி கூறுகையில், வாழ்வில் முதன்முறையாக தனித்துவமான உணர்வு, தெய்வீக அனுபவத்தை உணர்கிறேன். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்பது பல தலைமுறை கனவு. அதை நிறைவேற்றுவதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கில் நான் பங்கேற்க உள்ளேன். அப்போது 140 கோடி இந்தியர்கள் என் மனதிலும் எனது ஒவ்வொரு இதய துடிப்பிலும் இருப்பார்கள். ராமரின் ஒவ்வொரு பக்தனும் என்னுடன் இருப்பார். உங்களின் சக்தியை நான் கருவறைக்குள் சுமந்து செல்வேன். தொடர்ந்து 11 நாட்கள் விரதத்தை தொடங்குகிறேன் என தெரிவித்திருந்தார். பிரதமர் மோடி யாம விதிகளை பின்பற்றி விரதத்தை கடைபிடித்து வருகிறார். தரையில் தூங்குவது, கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய அதிகாலையில் எழுந்திருப்பது, மந்திரம் ஓதுவது, தியானம் செய்வது, உடற்பயிற்சி செய்வது, சிறிது நேரம் மௌன விரதம் இருப்பது, சாத்வீக உணவுகளை மட்டும் உண்பது, மத நூல்களை படிப்பது, தூய்மையை பேணுவது, சொந்த வேலைகளை தானே செய்வது என பல வகையான கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வருகிறார் பிரதமர் மோடி. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி வரும் நாட்களில் இன்னும் தனது விரதத்தை தீவிரமாக்க உள்ளார். அதாவது கும்பாபிஷேகத்திற்கு 3 நாட்களுக்கு முன் பிரதமர் மோடி மெத்தையில் தூங்காமல் இருப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மாறாக அவர் மரக்கட்டிலில் போர்வை விரித்து தூங்க உள்ளார். அது மட்டுமின்றி அந்த 3 நாட்களும் பிரதமர் மோடி பழங்களை மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ள உள்ளார். இந்த நாட்களில் அவர் சில மந்திரங்களையும் உச்சரிக்க உள்ளார். மேலும் கோவிலுக்காக தியாகம் செய்தவர்களின் அடையாளமாக அமைக்கப்பட்டுள்ள ஜடாயு சிலையை பிரதமர் மோடி வணங்க உள்ளதாவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.